உலகெங்கும் உள்ள ibn bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க வித்யா கார்த்திக். இந்த எபிசோட்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழ் மாத ராசி பலன்கள் பார்க்க போறோம். தொடர்ந்து வரக்கூடிய ஒவ்வொரு மாதமும் தமிழ் மாத ராசி பலன்கள் எல்லாருக்கும் எப்படி இருக்கு அப்படின்ற மாதிரி அமைப்புல இனிமே நம்ம டிராவல் பண்ண போறோம். சரி வாங்க பார்க்கலாம். இந்த கார்த்திகை மாதம் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்னவெல்லாம் செய்ய போகிறது, கிரகங்கள் எப்படி எல்லாம் இருக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப நம்ம பார்க்கக்கூடிய ராசி தன்னுடைய குதூகலத்தால் அனைவரையும் சொக்க வைக்கும் என் மனதிற்கு பிடித்த துலாம் ராசி நேயர்களுக்கு. இருக்கிற பன்னெண்டு ராசியில யாருக்கு என்ன கழுவி ஊத்துனா தான் நைட்டு தூக்கம் வரும்னா அது வேற யாரும் இல்லை, துலாம் ராசிக்காரங்க தான். அப்படிப்பட்ட என் மனதிற்கு பிடித்த நாங்கள் பெரிய காட்டில் இருக்கக்கூடிய துலாம் ராசிக்கு நேயர்களுக்கு எப்படி இருக்க போகுது, கிரகங்கள் என்னவெல்லாம் பண்ண போகுது அப்படின்னா சூப்பரா இருக்கு. சனி வேற வக்ர நிவர்த்தி அடைஞ்சிடுவாரு, அடைஞ்சிட்டாரு. ஓகே, இது காட்டும்போது ஒரு நாலஞ்சு நாள் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அடைஞ்சிடுவாரு. Okay fine. இது வரைக்கும் அப்படியே பத்தாம் இடத்துல இருந்த குரு அப்படிக்கா போய் எகெயின் ஒன்பதாம் இடத்தில் இருந்து அப்படியே ஐந்தாம் பார்வையா உங்களை பார்க்க போறாரு. என்னதான் வக்ர குரு வரதாலும் குரு குரு தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்னதான் நம்ம பவுடர் போட்டிருந்தாலும் நம்ம நம்ம தானே. அந்த மாதிரி இப்போ அப்படி லைட்டா வந்து திரும்ப உங்க மேலேயே லைட் அடிக்க போகுது. ஸோ துளாராசிக்காரர்களுக்கு இந்த தடவை எகெயின் கம்பேக் கொடுக்க போறீங்க. ஒரு ரெண்டு மூணு மாசம் ஒரு மாதிரி முடக்கமா போச்சேன்ற நிலைமையெல்லாம் இல்லாம நோ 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 திரும்ப நான் தான் கிங்குன்ற மாதிரி எந்திரிச்சு வந்து நிற்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் துலாம் ராசிக்காரர்கள் இனிதே மலர காத்திருக்கிறது. இது வரைக்கும் ராசிநாதன் ஆட்சி பலம் வாங்கியிருந்தாரு, இருந்தாலுமே கூட மிஸ்டர் சூரியனோட இருந்தாரு. இப்போ அப்படியே தன்னுடைய இரண்டாம் வீட்டுக்கு போக போறார். ஸோ ரெண்டாம் வீட்டுல ராசிநாதன் இருத்தல் நல்லதா கெட்டதா அப்படின்னா ஃபென்டாஸ்டிக். எப்பயுமே நான் சொல்லுவேன், உங்ககிட்ட அடிக்கடி சொல்லிட்டு இருக்கேன், இந்த ரெண்டு பதினொன்றாம் இடங்கள் தான் ஒரு மனிதனை இயக்கும். ஒரு லாபம் வரணும் அப்படின்னா முதல்ல வருமானம் வரணும். வருமானம் தான் அந்த அது லாபமா நஷ்டமான உங்களுக்கு தீர்மானம் செய்யக்கூடிய இடம். அப்படி வருமானத்தை தரக்கூடிய தனகாரணம் லாபத்தை தரக்கூடிய காலபுருஷனுடைய பஞ்சமாதிபதியும் ரெண்டா வந்து ஒரு இடத்துல அமர்ந்து கிட்டத்தட்ட இந்த மாதம் ஆரம்பிக்குது கார்த்திகை மாதம்ன்ற போது வேற யாருக்கு காட்டுல மழையோ இல்லையோ துளாராசிக்காரங்க காட்டுல தான் மழை. அந்த அளவுக்கு ஃபென்டாஸ்டிக்கான டைம் பீரியட் துளாராசிக்காரர்களுக்கு இனிதே வளர காத்திருக்கிறது. ரெண்டு மூணு மாதம் ஏதாவது வார்த்தையெல்லாம் தேடி தேடி கொஞ்சம் ஏதாவது ஆறுதலா சொல்லாமான்னு ஓடிட்டு இருந்தாங்க. இப்பெல்லாம் இப்பெல்லாம் அப்படிலாம் ஆ வா வா துளாராசியா சூப்பர் அப்படின்னு ஒரு வார்த்தையில ஒற்றை வார்த்தையில பதில் அடிச்சுட்டு போற அளவுக்கு இந்த கிரகங்களுடைய தன்மையெல்லாம் உங்களை இயக்குவதற்கு தயாராக இருக்கிறது. இது ஆரம்பிக்கும் போது அநேகமா கார்த்திகை மாசம் ஆரம்பிச்சு ஒரு நாள்லயோ இல்லை அதுக்கு முன்னாடியே போடுவாங்க. பார்த்த வீடியோ பார்த்தோன்னா இந்த மாசம் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு கமெண்ட்ல போடக்கூடாது, சரியா? முப்பது நாளும் பார்த்து முடிச்சுட்டு எஸ்ஸா நோவான்னு அடுத்த மாசம் வீடியோ போடும் போது தான் கமெண்ட் போடணும். ஓகே, அந்த அளவுக்கு இந்த தடவை துலாம் ராசிக்காரர்களுக்கு நான் சொன்ன மாதிரி சொக்க வைக்க போறீங்க. உங்களுடைய ஆளுமை பண்பால் அனைவரையும் வசீகரிக்க போறீங்க. நிறைய டிராவல் பண்ண போறீங்க. ஏன்னா எகெயின் அப்படியே வந்து ராசிநாதன் மூன்றாம் இடத்திற்கு போயிட்டு குருவோட பார்வையில இயங்க போறார். அது அப்படியே மார்கழி தொடும்போது வரப்போகுதுன்னு வச்சுக்கோங்க. இருந்தாலுமே அந்த எனர்ஜி வேவ் அப்படியே எடுத்தோம்னா ரெண்டாம் இடம் வழுக்க போகிறது, பதினோராம் இடம் வழுக்க போகிறது, அதை தாண்டி மூன்றாம் இடமும் எங்க போகிறது. பத்தாவதுக்கு வந்து ராசிநாதன் சூரியனோடு சேர்ந்து செவ்வாயோட வீட்டில் அமரப்போகிறார்.
இந்த செவ்வாயோட வீட்டுல அமர்தல், இப்போ நான் எங்க இருக்கேன்றதை பொறுத்து தானே எனக்கான தன்மை தீர்மானம் செய்யப்படும். உங்களையும் உங்களுக்கும் அப்படிதானே, நீங்க எங்க இருக்கீங்கன்ற பொறுத்தா அது உங்களுடைய என்ன மாதிரி இருக்குன்றது. நீங்க ஒரு ஆள் தான். நீங்க வந்து அம்பானி வீட்டுல பக்கத்துல போயஸ் கார்டன்ல வீடு வாங்கினா நீங்க பெரிய பணக்காரர் இல்லையா? அதே கனமாப்பேட்டையில இருந்தா நீங்க வேற மாதிரி. அந்த மாதிரி எந்த இடத்துல இருக்கீங்களோ அதுதான் தீர்மானம் செய்யப்பட போகுதுன்ற மாதிரி கிரகங்களுக்கு எந்த வீட்டுல இருக்கோ அதோடைய ஆளுமை தானே அது வெளிப்படுத்தும். அப்படி மிஸ்டர் சுக்கிரன் ஆகிய ராசிநாதன் கொஞ்சம் ரெண்டாம் வீட்டு அதிபதி வீட்டுல இருக்கிறது, காசு பணத்துக்கு பணச்சம் இல்லை, வீட்டுல வந்து எதுவும் பிரச்சனை இல்லைன்றாலும் அது இருக்கக்கூடிய வீடு செவ்வாயுடைய வீடா இருக்கிறதுனால அது சமம் அப்படின்ற நிலைமையில பாதிக்க கொஞ்சம் என்ன விஷயத்துல பாதிக்கும்? நம்ம ஒண்ணு சொன்னா நம்ம அம்மா ஒண்ணு சொல்லுவாங்க. ஏன் நம்ம அம்மாவா இருந்தா நம்ம சொல்றதை நம்ம பிள்ளைங்க கேட்காது. எப்பயுமே இப்படிதான் நடக்குதுன்னா வெரி குட், உங்களுக்கெல்லாம் பழகிடுச்சு, அதனால ராசி பலனே பார்க்க வேணாம், ஞானிகள் நீங்கெல்லாம். இல்லாட்டி இந்த மாசம் கொஞ்சம் பக்குவப்பட்டுக்கணும். அதுக்கு ஆஹ் கொஞ்சம் ஆக்ரோஷமான வாய் சண்டைகள் வரலாம். இரண்டாம் இடமே வாயை இண்டிகேட் பண்ணக்கூடிய இடம் அப்படின்றனால சில துலாம் ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக கொஞ்சம் நான் பெரிய ஆளு அப்படின்ற மாதிரி கொஞ்சம் ஆளுமை அதிகரிக்கிற மாதிரி பேசுவீங்க. அதன் மூலமாக சில கோபத்தாகங்கள் கொஞ்சம் டிஷ்ஷும் டிஷ்ஷும்னு டாமஞ்சேரி விளையாட்டெல்லாம் வீட்டுல நடக்கும். ஏன்னா பத்தாவதுக்கு சுக்கிரன் வேற வந்து உட்காந்துக்கிட்டு, எனக்கு தெரிஞ்சு சூரியன் வேற உட்காந்துட்டு இருக்கும்போது ஆஹ் நீயா நானா அப்படின்ற மாதிரியான கொஞ்சம் போட்டி மனப்பான்மை இந்த தடவை நிறைய அதிகரிக்கும். அது யாரா இருந்தாலும் சரி, நீ சூப்பரா குழம்பு வச்சிட்டியா நான் சூப்பரா குழம்பு வைக்க அப்படின்ற மாதிரி நல்லவையாக போனாலும் சரி, இல்லையா இந்த அம்மா பேசிச்சா நான் அதுக்கு பதிலா பேசுவேன்ற மாதிரி இருந்தாலும் சரி, இல்லை நீங்க ஒரு விஷயம் செஞ்சிட்டீங்களா நான் செய்யறேன் பாருன்ற மாதிரி கொஞ்சம் போட்டி மனப்பான்மை அதிகரிக்கும். நல்லதா கெட்டதான்றா சர்ஃபெக்சல்கார நல்லதுதான். எப்பயுமே வந்து கொஞ்சம் போட்டி இருந்தால் தான் நம்மளால் ஜெயிக்க முடியுன்ற போது நிறைய ஜெயிப்பதற்கான வாய்ப்புகளை ஆஹ் இந்த தருணம் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். ஓகே, அதே சமயம் செவ்வாய் எல்லாமே எலும்பையும் பல்லையும் இண்டிகேட் பண்ணக்கூடிய பிரச்சனை. ரொம்ப நம்ம டீப் அனலைஸ் எடுத்தோம் அப்படின்னா இந்த தடவை துலாம் ராசிக்காரர்களுக்கு நிறைய பேருக்கு பல்ல போய் செக் பண்ணிட்டு வர்றது, டென்டலை பார்த்துட்டு வர்றது, இல்லை கண்ணு போய் செக் பண்ணிட்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் எண்பது விழுக்காடு கண்டிப்பா இருக்கு. நிறைய டென்டல்கிட்ட போறது, இல்லை பல்லு ஃபில்லிங் பண்றது, இல்லை பல் சம்மந்தப்பட்ட லைட்டாக ஆடுதுன்ற மாதிரி இருக்கு, பல்லு ஏதாவது வலி வர்றது, ஏதாவது சாப்பிட்டு பல்லு அடைச்சிக்கிறதுன்ற மாதிரி கொஞ்சம் ஒரு நவம்பர் மாதம் பதினஞ்சு பதினாறு தேதியிலிருந்து ஒரு முப்பது தேதிக்குள்ள பல்லு சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸ் எட்டி பார்க்கலாம். அதே மாதிரி கண்ணு சம்மந்தப்பட்ட சில சில டிஸ்டர்பன்ஸ் எட்டி பார்க்கலாம். கண்ணுக்கு போய் போய் பார்த்துட்டு வருது. அதே மாதிரி ஒற்றை தலைவலி, ஏன்னா சூரியன் எல்லாமே கொஞ்சம் தலைவலி இண்டிகேட் பண்ணக்கூடியவர்னால கொஞ்சம் தலைவலி சம்மந்தப்பட்ட சில விஷயங்கள் வந்து எட்டி பார்க்கும். இது வந்து நியூட்ரலா எல்லாருக்குமே நடக்குமா, எல்லா வயது ஒத்தவருக்கும் இந்த மாதிரியான பலாபலன்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அவங்க வயது அந்த மாதிரியான அந்த தலைவலி விகிதம்ன்றது கூடயோ குறையோ இருக்கும். ஆனா இந்த இருபது வயதுல இருந்து நாற்பது வயது இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களால மத்தவங்களுக்கு கொஞ்சம் தலைவலி வரும். அதனால நம்ம கொஞ்சம் டென்ஷன் ஆகும், ரத்தம் சூடேறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குன்றனால கொஞ்சம் பிபி அதிகரிக்கும்.
ஸோ இந்த தடவை துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நறுக்கு நச்சுன்னு ஒரு நாலு பாயிண்ட் சொல்லணும் அப்படின்னா, கொஞ்சம் சோம்பலிலிருந்து வெளியில வந்துருவீங்க, சுறுசுறுப்பாயிடுவீங்க, நிறைய டிராவல் பண்ணுவீங்க. டிராவல் மூலமாக ஒரு அனுகூலம் கிடைக்க போகுது. ரொம்ப நாளா விட்டு போனவங்க திரும்ப கூடி வந்து பேசுவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். மூன்றாம் இடம் எடுக்கும் போது ஃப்ரெண்ட்ஷிப் மூலமாக சில விஷயங்கள் நடக்கும். பெண்களுக்கு மிகச்சரியான யோகமான ராஜ காலகட்டம் இந்த தடவை வந்து கூடி வருகிறது. நிறைய துளாராசி பெண்களுக்கு உடல் உபாதையிலிருந்து வெளியில வந்துருவீங்க. யாரெல்லாம் போட்டித் தேர்வு எழுதுகிறீர்களோ, யாரெல்லாம் கவர்மெண்ட் உத்தியோகத்துக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்களோ, யாரெல்லாம் வாயால் பிழைக்கக்கூடிய தொழில் சொல்லக்கூடிய ஆசிரியர் வேலை, ரியல் எஸ்டேட் பண்றது, மார்க்கெட்டிங் ஃபீல்ட்ல இருக்கீங்களா, அத்தனை துளாராசிக்காரர்களுக்கும் வேற மாதிரியான டிரான்ஸ்ஃபர்மேஷன் கண்டிப்பாக டிசம்பர் ஒன்னாம் தேதியிலிருந்து காத்திருக்கு. ஸோ கவலையப்பட வேண்டாம். ஓகே, நிறைய துளாராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாலாவது விஷயம் என்ன அப்படின்னா, ஆரோக்கியத்தில் கவனம் தேவை தேவை. எகெயின் திரும்ப கம்பேக், கொஞ்சம் யூரினல் இன்ஃபெக்ஷன் அது கொடுக்கலாம். ஒரு மூணு நாலு மாசத்துக்கு முன்னாடி வந்தது பாத்தீங்களா, நீங்க கூட நிறைய அமான் போட்டீங்க. சில பேருக்கு கொஞ்சம் வந்து யூரினல் ட்ராக் இன்ஃபெக்ஷன் ஆறுது, கொஞ்சம் ஒரு மாதிரி உடல் அசௌகரியங்களை கொடுக்கறதுன்ற மாதிரி இருக்கும். எதுல கவனம் அப்படின்னா கண்டிப்பாக வார்த்தைகளில் மிகுந்த கவனம். வார்த்தைகளில் தேன் தடவிய வார்த்தை தேவைப்படக்கூடிய மாதமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருட கார்த்திகை மாதம் இருக்கு. நம்ம சாதாரணமா சொல்லுவோம், ஆனா பாக்குறவங்களுக்கு அது வேற மாதிரி தெரியும். நான் அந்த இதுல நான் உன்னை பார்க்கவே இல்லையே அப்படின்ற மாதிரி இருக்கும். ஏன்னா செவ்வாய் வீட்டுல இருக்கக்கூடிய சூரியன், ஆஹ் செவ்வாய் வீட்டுல இருக்கக்கூடிய சுக்கிரன், எகைன் இந்த சூரியன் சுக்கிரன் காம்பினேஷன் எல்லாமே கொஞ்சம் உங்களுக்கும் ஸ்பௌஸுக்குமான சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கை கிரியேட் பண்ணி கொடுக்கும். சில சமயம் எத்தனை வயது ஒத்தவர்களுக்குன்னா இந்த இருபதுல இருந்து நாற்பது, அதே நாற்பது வயது டு அறுபது வயது ஒத்தவர்களுக்கு பயங்கரமான ஒரு அந்யோன்யத்தை கிரியேட் பண்ணி கொடுக்கும். நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா மூன்றாம் வீட்டு அதிபதி போய் அங்க உட்கார்ந்துருக்காரு அப்படின்ற போது அந்த வயது அந்த தசாபதி சார்ந்து அந்த தசாநாதன் எங்க இருக்காரு, யாருடைய பார்வையில் இருக்கிறார் என்பதை பொறுத்து இதற்கான இது மாறும் இல்லையா? அப்போ இந்த தடவை துளாராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சுறுசுறுப்பு அதிகரிக்க போகிறது. சொன்ன சொல் மந்திர சொல்லா இருக்க போகுது. கொஞ்சம் கோவப்படாம இருங்க, தேவையில்லாம டென்ஷன் ஆகாதீங்க. ஆஹ் எது நடக்குதோ அதுதான் நடக்க போகுது. யாரையும் மாத்துறதுக்கு நம்ம பிறக்கல. இந்த ரியாலிட்டியை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த தடவை வந்து எப்பயுமே துலாம் வந்து ரொம்ப காமா, ரொம்ப அழட்டிக்கவே மாட்டாங்க. உங்களையே கோவப்படுத்தி பாக்குற மாதிரி தான் பிளானட் வந்து சேரும். ரோட்ல போகும்போது யாராவது உங்க வண்டி இடிக்கிறது இல்லை, நீங்க யார் வண்டியாவது இடிக்கிறதுன்ற மாதிரி கொஞ்சம் கவனம் கரெக்டா இருக்கணும். ஏன்னா கவன சிதறவு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ கவனத்துல வந்து நீங்க போற இடத்திற்கான கவனம் தேவைப்படும். நிறைய ஹார்ட் ஒர்க் பண்றோமோ அப்படின்ற மாதிரி இருக்கும். சில பேருக்கு ஆஹ் பொருளாதார பற்றாக்குறை எழலாம். இந்த தீபாவளியில கூட சமாளிச்சிட்டேன், இந்த கார்த்திகை மாசம் சமாளிக்கிறது பெரிய கஷ்டமா இருக்கேன்ற மாதிரி கொஞ்சம் ஓடும். ஆஹ் இது வந்து ஒரு பத்து நாளைக்கு தான். அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்கா ஆல்மோஸ்ட் ராசிநாதன் போயிட்டு குருவோட பார்வையில இருக்கும்போது தேவையில்லாத பண இழப்புல இருந்து மீண்டு வந்துருவீங்க. ஸோ முதல் டிசம்பர் மாசம் பத்து நாளைக்கு மட்டும் கொஞ்சம் பண ரீதியான விஷயத்தில் கவனம் தேவை தேவை தேவை. ஓகே, நீங்க படிக்கிற துளாராசிக்காரர்களா இருந்தா நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணுவீங்க, நிறைய எஃபெக்ட் போடுவீங்க. ஆஹ் ரெண்டாம் இடத்துல இருக்கிறனால உங்களுடைய வேலையே படிப்பு அப்படின்ற போது தலைமைத்துவம் அதிகரிக்கும். எக்ஸாம்ல பிள்ளைங்க டென்த்து படிக்கிறீங்க, டுவெல்த்து படிக்கிறீங்க, அப்படி அப்படி இருக்கக்கூடிய துளாராசி பிள்ளைங்களாம் சூப்பரா படிப்பீங்க. நிறைய உங்களுடைய அறிவு மேலோங்கும், ஆளுமை பண்பு அதிகரிக்கும். நீ அப்பா இப்படி மார்க் எடுத்துட்டு அப்படின்னு அடுத்தவங்க வியந்து பார்க்குற அளவுக்கு கிளாஸ்ல டாப்பரா இருப்பீங்க. நிறைய எஃபெக்ட் போடுவீங்க. அதே சமயம் உடல் சோர்வு பாடா படுத்தும்.
ஆஹ் அதனால கொஞ்சம் இந்த மன்னா ஹெல்த் மிக்ஸ், ஐயோ அப்புறம் வர ப்ராடக்ட்டை ப்ரொமோட் பண்ணுறேன்பாங்க, வேணாம். ஹெல்த் மிக்ஸ் உங்களுக்கு எது பிடிக்குதோ எக்ஸ் ஒய் இசட் அந்த ஹெல்த் மிக்ஸை கொடுத்து பிள்ளைங்களோட உடல் ஆரோக்கியத்தை பார்த்து கொள்ளுங்கள். ஓகே, ஸோ இருபது வயதுலேருந்து நாற்பது வயது இருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்கள் பேச்சில் மிகுந்த கவனம் தேவை. கொஞ்சம் போட்டி போடுற மாதிரி இருக்கும், நெருப்பெல்லாம் சூடாகும். ஆஹ் செய்யாத ஒரு விஷயத்துக்கு நீங்க போய் கேள்வி கேட்குற மாதிரி இருக்கும். முடிஞ்சு போன விஷயத்தை திரும்ப திரும்ப ரீகால் பண்ணி பேசுற மாதிரி இருக்கும். அதான் முடிஞ்சிருச்சு, எதுக்கு அதை பத்தி பேசிட்டு. அதனால கொஞ்சம் திரும்ப திரும்ப சொன்னதையே சொல்லாத மாதிரி ஆஹ் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா தேவையில்லாத டென்ஷன்லேருந்து நீங்களும் தப்பிச்சுப்பீங்க, அடுத்தவங்களும் தப்பிச்சுப்பாங்க. ஓகே, நீங்க நாற்பது வயதுலேருந்து அறுபது வயது இருக்கக்கூடிய துளாராசிக்காரர்களாக இருந்தீர்களே ஆனால் இந்த தடவை ரொம்ப அந்யோன்யம் அதிகரிக்க போகிறது. கொஞ்சம் ஹெல்த்ல மட்டும் கவனமா இருக்கணும். ரொம்ப நாளா பார்க்கணும்னு நினைச்சவங்கள பார்ப்பீங்க, அதன் மூலமாக ஒரு சந்தோஷம் கிடைக்கும், ஒரு ஆறுதல் கிடைக்கும், மன நிம்மதி கிடைக்கும். எதா இருந்தாலும் பண்ணிடலாமேன்ற மாதிரியான ஒரு நிம்மதி பெருமூச்சு விடுவீங்க. நிறைய கோவில்களுக்கு போயிட்டு வருவீங்க. போயிட்டு வரதுக்கான ஒரு தெய்வ வழிபாடை மேற்கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு இந்த தடவை கண்டிப்பா கிடைக்கும். எஸ்பெஷலி சாய்பாபா வழிபாடு, பிள்ளையாருடைய வழிபாடுலாம் இந்த தடவை நிறைய மேற்கொள்வதற்கான வாய்ப்பு துளாராசிக்காரர்களுக்கு மிகுந்த அளவில் இருக்கு இந்த வயது ஒத்தவர்களுக்கு. ஓகே, நீங்க அறுபது வயதை தாண்டிய துளாராசிக்காரர்களாக இருந்தால் கண்டிப்பாக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. நான் சொன்ன மாதிரி யூரின் ட்ராக் இன்ஃபெக்ஷன் வரலாம், அதே மாதிரி த்ரோட்ல பிரச்சனை வரலாம், கொஞ்சம் கோல்டு, சளி பிடிக்கிறது, இருமல் வர்றதுன்ற மாதிரி கொஞ்சம் ஆஹ் இந்த மாதிரியான விஷயங்கள்ல கொஞ்சம் அவஸ்தைகள் சந்திப்பீர்கள். அதை மட்டும் பார்த்துக்கிட்டா போதும். மற்றபடி எல்லாமே நல்லா தான் இருக்கு. பெருசா கவலைப்படுறதுக்கு ஒண்ணு ரொம்ப நாளுக்கு அப்புறம் நல்லா இருக்கு. நிறைய துளாராசிக்காரர்கள் நகையெல்லாம் மீட்டெடுப்பீர்கள். ஆஹ் நிறைய வந்து வரா கடன் வர்ற கடன்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் வரப்போகுது. இல்லை ஏதோ ஒரு கடனை அடைப்பதற்கான முகாந்திரங்களை தேடி அதற்கான விஷயத்தை மேற்கொள்வீர்கள். இறை வழிபாட்டின் மூலமாக இந்த தடவை நிறைய இணக்கங்கள் வந்து சேரக்கூடிய மாதமாக இந்த கார்த்திகை மாதம் இனிதே மலர துளாராசிக்காரர்களுக்கு காத்திருக்கிறது. ஓகே, துளாராசிக்காரர்கள் இந்த தடவை என்ன தெய்வத்தை வழிபாடு செய்தால் எல்லாமே சரியாகும் அப்படின்னா கால பைரவருடைய வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடிய வழிபாடாக இருக்காது. எஸ்பெஷலி சொர்ணாகர்ஷண பைரவர் வழிபாடெல்லாம் இந்த தடவை துளாராசிக்காரர்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்க வைக்கக்கூடிய மாதமாக இந்த கார்த்திகை மாதத்தை கண்டிப்பாக கொண்டு வந்து கொடுக்கும். ஓகே, துளாராசிக்காரர்கள் இந்த தடவை என்ன பார்ப்பீர்கள் அப்படின்னா நிறைய படகு பார்ப்பீங்க. பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. நிறைய படகு பார்க்கறது, போட்டு பார்க்கறது, நாவாய் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கப்பல்லாம் பார்க்கறது, ஆஹ் இந்த மாதிரியான படகு பார்க்கறது, போட்டு பார்க்கறதுலாம் பார்த்தீங்கன்னா இந்த தடவை தத்தளிக்கக்கூடிய வாழ்க்கையில கரெக்டா உன்னை கரை சேர்க்கறதுக்கு நான் இருக்கேன், நீ கவலைப்படாதுன்றதை பிரபஞ்சம் இதன் மூலமா தான் சொல்லும். நீங்க போய் அங்கதான் பார்க்கணும் அவசியம் இல்லை. ஏதாவது ஒரு பேக்ல பாக்குறது, மொபைல் திறந்தா காட்டுறது, இல்ல வந்து இதுல பாக்குறதுன்ற மாதிரி நிறைய போட் உங்க கண்ணுல படும், இல்ல போட்டுன்ற பேரு உங்க கண்ணுல படும். இதன் மூலமாக இந்த தடவை பிரபஞ்சம் சொல்லக்கூடிய சமிக்கை என்னவென்றால் வரைக்கும் இல்லாத அளவுக்கு சீராக போது நீங்க கொஞ்சம் ஷேக் ஆகாதீங்க, டென்ஷன் ஆகாதீங்க, ஒன்றும் இல்லை, கொதிக்காதீங்க, கோவப்படாதீங்க. உங்களை கோவம் ஏத்துறதுக்கு தான் வருவாங்க எல்லாரும், டென்ஷன் ஆகாதீங்க. அது எஸ்பெஷலி செவ்வாய் வீடு வேற. அதனால துளாராசி பெண்களே, அப்புறம் ஆண்களுக்கு சொல்லணும்னு கொச்சு கூடாது, ஓகேவா? துளாராசி பெண்களே கொஞ்சம் உங்க வீட்டுக்காரர் கொஞ்சம் டென்ஷன் தான் படுத்துவாரு. அவர் வேலையே அதுதான், அவங்களை டென்ஷன் படுத்துறது. நம்மளுக்கு இத்தனை நாளா பழகி போலையா, இப்ப திரும்ப வேற வந்து புதுசா ஐயோ டென்ஷன் ஆகுமா, அது டென்ஷன்லாம் ஆகாதீங்க.
அதே மாதிரி அண்ணன்மார்களே, அப்பாமார்களே, கொஞ்சம் கடன் சுமை எட்டி பார்க்கலாம். இல்லை அதை பற்றியான விஷயங்கள், இல்லை ஃபினான்ஷியலாக கொஞ்சம் ஒரு மாதிரி போகுதேன்ற மாதிரி சலனங்கள் வரலாம். இது செவ்வாய் பண்ணக்கூடிய விஷயம். இதெல்லாம் ஒண்ணுமே இல்லாட்டி உங்களுடைய பல்லும் கண்ணும் சில துலாம் ராசிக்காரர்களுக்கு எட்டி பார்க்கலாம். Not only துலாம் ராசியில சந்திரன் தான் இருக்கணும்ல, என்ன பிளான்ட் இருந்தாலும் இந்த மாதிரியான நிலைகள் இந்த மாதம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ துளாராசிக்காரர்களுக்கு இறையருள் மூலமாக இன்பங்கள் வந்து சேரக்கூடிய மாதமாக இந்த கார்த்திகை மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது.